கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் எனக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே இன்று ஒரு அற்புதமான காரியத்தை இந்த இரவு தியானித்து விட்டு ஜபிக்கப் போகிறோம் அற்புதமானது ஒரு சங்கீதம் சங்கீதக்காரன் தாவீதின் கைகளினால் எழுதப்பட்ட சங்கீதம் நூற்றி பனிரெண்டை தியானிக்கப் போகிறோம் நிச்சயமாகவே ஒரு காரியம் இதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது

கட்டளைகளின்படி நடக்கிற அருமையான தேவ பிள்ளைகள் எப்படி எப்படி நடந்து கொள்ளுவார்கள் எப்படி என்றென்றும் அசைக்கப்படாது நித்திய கீர்த்தியுடன் இருப்பார்கள் கேளுங்கள் எப்படி இருப்பார்கள் ஓ அவர்கள் இருதயம் எப்படி உறுதியாயிருக்கும் என்பதை குறித்தெல்லாம் இன்று நாம் தியானிக்க போகிறோம் நன்றாக கவனியுங்கள் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது அருமையான தேவ பிள்ளைகளே ஒன்றாம் வசனத்திலே அல்லா கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் ஒரு மனுஷன் கர்த்திற்கு பயப்படுகிறவன் அவருடைய நீதி நியாயங்களுக்கு வசனங்களுக்கு பயப்படுவான் அப்படி பயப்படுகிற

உங்கள் சந்ததி பூமியிலே பலத்திருக்கும் இன்று எப்படி இருக்கிறீர்கள் என்பதை குறித்து உங்கள் வம்சம் ஆசிர்வதிக்கப்படும் ஆஸ்தியும் ஐஸ்வரியமும் உங்கள் வீட்டிலே இருக்கும் உங்களுடைய நீதிக்கும் நிற்கும் என்று கருத்துடைய வார்த்தை சொல்லுகிறது ஐஸ்வரியமும் உங்கள் வீட்டில் இருக்கும்

வெளிச்சம் அவன் இருக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன் அவனுக்கு வெளிச்சம் அன்பான எந்த இருந்தாலும் செம்மையான அல்லது மரண இருளின் பள்ளத்தாக்கிலே இருக்கிறேன் அழுகையில் பிள்ளத்தாக்கிலே இருந்து ஏங்கி பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லலாம் என்னை சுற்றிலும் இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் என்னை அழித்து விடுவது போல் என்னை சுற்றிலும் இருக்கிற

ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எந்தெந்தைக்கும் அசைக்கப்படாதிருப்பான் என் அன்பு தேவ பிள்ளைகளை நீங்கள் எந்தெந்தைக்கும் அசைக்கப்படாதிருப்பீர்கள் நீதிமானாய் இருக்கிற நீங்கள் நித்திய கீர்த்தி உள்ளவர்கள் இந்த உபத்திரவம் எல்லாம் இரு அன்பு சகோதர சகோதரிகளே நிச்சயமாய் சந்தேகமே இல்லை அது சீக்கிரத்திலே நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் உங்க பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள் உங்க நண்பர்களுக்கு சொல்லுங்கள் உங்க சகோதர சகோதரிகளுக்கு சொல்லுங்கள் அது சீக்கிரத்திலே நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் நித்திய கனமகிமையை உங்களுக்கு உண்டு பண்ணும் எப்படி சார் ஆபத்தில் இந்த கர்த்த அவரே உங்களோடு இருந்து நீங்கள் கூப்பிடுகிற கூப்பிடுதல்களுக்கு செவி கொடுத்து உங்களை விடுவித்து கனப்படுத்துகிறவர் உங்களோடு இருக்கிறார் ஆதலினால் என்றைக்கும் எந்த ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் அசைக்கப்படாதிருக்கிறது மாத்திரமல்ல கர்த்தரைய வசனம் சொல்லுகிறது ஏழிலே துச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படான் அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும் எப்படி பயப்படாம இருக்கிறீங்க உங்களை பார்த்து சிலர் கேட்கலாம் இவ்வளவு தைரியமா ஒரு பிள்ளையுடைய திருமணம் இன்னும் நடக்கவில்லையே உங்கள் பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள் நடக்கவில்லை அய்யா உங்க பிள்ளைக்கு இதை எதை செய்ய வேண்டுமே உங்களிடம் ஒன்றுமே இல்லையே அல்லது உங்களுக்கு ஒரு வசதியும் இல்லமே இல்லையே இதை எப்படி செய்ய போகிறீர்கள் எப்படி இந்த

பிடினர்கள் உங்களை வஞ்சித்தவர்கள் உங்களை உங்கள் விட்டு விட்டுவிட்டு சென்றவர்கள் இவர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும் நிச்சயமாய் ஒரு நாளிலே என்ன நடக்கும் அவர்களுடைய நீதி சரி கட்டுதலை நீங்கள் காண்பீர்கள் காணும் மட்டும் நீங்கள் பயப்படாதிருப்பீர்கள் என்று கர்த்துடைய வார்த்தை சொல்லுகிறது ஆதலினால் உங்களை எவர் எவர் ஏமாற்றினார்களோ யார் யார் உங்களை நட்டாட்டிலே விட்டுவிட்டு போனார்களோ உங்களுக்குள்ளதை பறித்து நாசமாக்கி விட்டு சென்றார்களோ அவர்கள் நிச்சயமாய் அவர்களுக்கு ஒரு சரி கட்டுதல் உண்டாகும் நீங்கள் அதை பார்க்கும் வரைக்கும் பயப்படாதிருப்பீர்கள் என்று கர்த்துடைய வார்த்தை சொல்லுகிறது வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான் அவன் நீதி எந்தெந்தைக்கும் நிற்கும் அவன் கொம்பும் மகிமையாய் உயர்த்தப்படும் and i'm the devil

நிலை நிற்கும்படியாய் என் தேவனாகி கர்த்தர் பிள்ளைகளை பாதுகாப்பிறாக இவர்களும் இவர்கள் செலுத்துகிறோம் என்ன பிரச்சனைகள் இருக்கிறார்களோ அவர்களுடைய வெளிச்சம் உதிக்கும்படியாய் ஜபிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் இரக்கமும் இவர்களுக்காக கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் இவர்கள் காரியங்களை எல்லாம் நியாயத்தின்படியே ஐயா உங்க கட்டளைகளின்படியே நடப்பிக்கிற ஞானம் இருதயத்தை கொடுக்கும்படி ஆய்ச்சபிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் இவர்கள் என்றென்றும் அசைக்கப்படாதபடி ஓ நித்திய கீர்த்தியோடு வாழும்படியாய் என் தேவனாகி கர்த்தர் ஓ நாடு இவர்கள் சத்துருக்களுக்கு சரி கட்டுதலை இவர்கள் கண்கள் காணும் மட்டும் பயப்படாதிருக்கும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய அனுகிரகம் பிள்ளைகளை பாதுகாக்கட்டும் பலப்படுத்தட்டும் கர்த்தர் நிச்சயமாய் இவர்களை ஆசிர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் ஜபிக்கிறோம் ஒரு நாள் நன்றி செலுத்துகிறோம்

பிதாவே என் அன்பு சகோதர சகோதரிகளே கர்த்த நிச்சயமாய் உங்களை ஆசிர்வதித்து மேன்மைப்படுத்துவார் இந்த காரியம் கர்த்தரால் வரும் நிச்சயமாய் அற்புதமான ஆசிர்வாதங்களை சுதந்திரித்துக் கொண்டு வாழ்ந்து செலுத்திருப்பீர்கள் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக